மன்றலம் கொந்து மிசை தெந்தன தெந்தனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுது உண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகண தனமார்பில். மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகண தனமார்பில். மன்றலம் கொந்து மிசை தெந்தன தெந்தனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகண தனமார்பில். வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. ஒன்ற அம் குன்று விழி கன்ற அங்கங்குளைய உந்தியின் கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். ஒன்ற அம் பொன்று விழி கன்ற அங்கங்குளைய உந்தியின் கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். ஒன்ற அம்பொன்ற விழி கன்ற அங்கங்குளைய உந்தியின் கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். ஒன்ற அம்பொன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தியின் கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பன்றியங்கொம்புகமடம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவசேயே பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பன்றியங்கொம்புகமடம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவசேயே பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா.
பன்றியங்கொம்புகமடம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவசேயே. பஞ்சரம் கொஞ்சி கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பன்றியங்கொம்புகமடம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவசேயே. பஞ்சரம் கொஞ்சி கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிசோலை. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். உன் சிலம்பும் கணையும் தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே.
உன் சிலம்பும் கனக தண்டையும் கெண்கினியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். உன் கடம்பும் புனையும் அடிசேராய். தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. உன் கடம்பும் புனையும் அடிசேராய். வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. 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 வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.